என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் பேசுவாராக. ஆதியாகமம் 31:42 இப்படி சொல்லுகிறது, என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடு இராமல் போனால் நீர் இப்பொழுது என்னை வெறுமையாய் அனுப்பிவிட்டிருப்பீர். தேவனின் சிறுமையையும் என் கை பிரயாசத்தையும் பார்த்து நேற்று ராத்திரி உம்மை கடிந்து கொண்டார் என்று சொன்னான். இங்கே யாக்கோபு தன்னுடைய மாமனாகிய லாபான் வீட்டிலிருந்து அவன் பிரிந்து தன் சொந்த தேசத்துக்கு தகப்பனுடைய இடத்திற்கு அவன் செல்லுகிறான். அவனுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவன் சொல்ற ஒரு வார்த்தை, தேவன் என்னோடு இராமல் போனால். 20 வருஷம் நான் லாபான் வீட்டில் இருந்தேன், ஒன்று கூட சம்பாதிச்சிருக்க மாட்டேன், என்கிட்ட ஒன்றுமே இருந்திருக்காது, எப்படி வந்தேனோ அப்படி தான் போயிருப்பேன். ஆனால் கர்த்தர் என்னோடு இருந்தபடினால என்னை ஆண்டவர் வெறுமையாய் அனுப்பவில்லை. மாறாக யாக்கோபு சொல்ற காரியம், வெறும் கையாய் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை தாண்டின, ஆனால் இப்பொழுது நான் திரும்பி வரும்போது கர்த்தர் எனக்கு இரு பரிவாரங்களை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. லாபான் கிட்ட 20 வருஷம் யாக்கோபு வேலை பார்க்கிறான். 14 வருஷம் அவனுடைய மனைவிகளுக்காக வேலை பார்க்கிறான். 6 வருஷம் அவனுடைய மந்தையை மேய்த்து அவனுடைய சம்பாத்தியத்திற்காக, அதுக்கப்புறம் தான் அவனுடைய சம்பாத்தியம் அங்கே வருகிறது. ஆனால் ஆண்டவர் பாருங்க, யாக்கோபோடு இருந்தபடினால யாக்கோபுடைய மந்தை அந்த 6 வருடங்களிலே பெருகினது என்பதை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எது நடுவே ஆண்டவர் யாக்கோபை பெருக பண்ணினார்? 10 முறை லாபான் யாக்கோபோட சம்பளத்தை மாத்துறான், மாத்தி மாத்தி பார்க்கிறான். எப்படியாச்சும் யாக்கோபுக்கு நஷ்டம் வரும், எனக்கு லாபம் வரும்னு சொல்லி பார்க்கிறான். ஆனால் 10 முறையும் கர்த்தர் யாக்கோபை தான் பெருக பண்ணினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க சொல்லலாம், என் தொழிலில் என் வேலையில் நான் வெறுமையை பார்த்து கொண்டிருக்கிறேன், எவ்வளோ நான் பிரயாசப்படுறேன் என் தொழிலில் வேலையில், எவ்வளோ நான் முயற்சி பண்ணுறேன், ஆனால் வெறுமை தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இனி உங்கள் வாழ்க்கையில் வெறுமை அல்ல, உங்கள் கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். உங்கள் சிறுமையை கர்த்தர் பார்ப்பாராக. உங்கள் கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆமென் விருத்தியடை செய்வாராக, பெருக பண்ணுவாராக. நீ எதெல்லாம் இழந்தீங்களோ இன்னைக்கு ஆண்டவர் ரெட்டிப்பாய் ரெட்டத்தனையாய் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக.
20 வருஷம் லாபானு கீழே ஒரு அடிமை போல வேலை பார்த்தான் யாக்கோபு. ஆனால் ஆண்டவர் வெறுமையாய் திரும்ப பண்ணவில்லை, மாறாக இரு பரிவாரங்களை கொடுத்து கர்த்தர் அனுப்பினார். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களை கர்த்தர் வெறுமையாய் அனுப்ப மாட்டார். நீங்கள் செய்கிற தொழிலில், வேலையில் இரட்டத்தனையான பலனை காணும்படி கர்த்தர் செய்வார். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.